சரி, இப்போ இன்றைக்கி வந்து வரும் ஆண்டுகளில் வந்து தொழில்நுட்ப வளர்ச்சிகள் வந்து அபரிதமாக வளர்ந்துருக்கிறதுனால வேலைவாய்ப்புகள் வந்து குறைவதற்கு நிறைய வந்து ஆல்ரெடி இந்த ஃபேக்டர்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெளிநாடுகள்லேயும் ஆரம்பிச்சிச்சு. நிறைய கம்பெனிஸ் வந்து ரெக்ரூட்மெண்ட்டை வந்து ஸ்லோ டவுன் பண்ணிட்டாங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து ரெக்ரூட்மெண்ட்டை ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து இருக்கிறவங்கள வேலையிலேருந்து அனுப்பிட்டு இருக்காங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து எஜுகேஷ்னல் அப்டேஷன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணும். இப்போ பெரிய பெரிய கம்பெனி கூகுள், மைக்ரோசாஃப்ட், ட்விட்டர்லாம் வந்து 20,000 பேர் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஏதோ 1000 2000னா கூட பரவாயில்ல. அப்படின்னா அந்த 20,000 பேரும் அந்த கம்பெனியோடைய எக்ஸ்பெக்டட் லெவல் ஆஃப் லேர்னிங் சொல்லுவோம். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை வந்து கற்றுக்க முடியலங்கிறதுனால அவங்கள வந்து அனுப்புகிறாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து உங்களை கான்ஸ்டண்ட்டாக கண்டினியூஸாக நீங்கள் அப்டேஷன் பண்ண வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இருக்கீங்க. ஆனால் நான் வந்து இந்த கோர்ஸ் படித்தா வேலை கிடைக்கும், இந்த கோர்ஸ் படித்தா அப்படிலாம் நிச்சயம் கிடைக்காது. ஏன்னா நீங்கள் எல்லாமே ஆன்லைனில் வீட்டில் உட்காந்து என்ன வேணுமோ உலகத்தில் யார் கேட்குறாங்களோ எல்லாமே பண்ணி தராங்க. அதனால் கம்பெனிஸும் வந்து இப்போ இவங்கெல்லாம் ஈஸியாக ஃப்ரீலான்ஸ் கிடைக்கிறதுனால நான் ஏன் போய் ஒருத்தரை வந்து டெட் ஸ்டாக் மாதிரி எடுத்துக்கணும், நான் ஏன் ஸ்பேஸ் ரெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கம்பெனிஸ் வந்து இப்போ வேறு மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து மாணவர்கள் மதிப்பெண்கள் வந்தோடனே வேலை, கல்வியோட மிக முக்கியமான நோக்கம் உங்களுக்கு வேலை வாங்கி தருவதில்லை அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் தவறான ஒரு புரிதலோடு இருக்கீங்க. கல்வியோட மிக முக்கியமான நோக்கம் உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலும் எந்த ஒரு சவால்கள் வந்தாலும் தான் பெற்ற கல்வியின் வாயிலாக எவ்வாறு எதிர்கொண்டு வெற்றி காண்பதுங்கிற தன்னம்பிக்கை கொடுக்குறது தான் கல்வி. ஏன்னா உங்களுக்கு என்ன சவால்கள் வரணும்னு எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. இப்போ நீங்கள் வந்து பயோ வாரில் இருக்கீங்க, அடுத்து சைபர் வார் வந்து உங்கள் அக்கௌண்ட்லாம் ஜீரோ பேலன்ஸ் ஆச்சுன்னா நத்திங் can be done. கரெக்டாக எது என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து சூழல்கள் மாறுவது எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் கல்வியில் ஒன்றே ஒன்று வந்து தரமான கல்வியை நீங்கள் தேர்ந்தெடுக்கலைன்னா பின்னாடி நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்கிறது மட்டும் ஒரு உறுதியானது. ஏன்னா இன்றைக்கும் வந்து டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்க மாணவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஏன்னா அவங்க என்ன கொடுத்தாலும் படிக்கிறாங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் வந்து engineering பிரான்ச்சஸ் மட்டுமே 265 பிரான்ச் ஏஐசிடி கீழே இருக்குது. நமக்கெல்லாம் ஹார்ட்லி ஒரு 10 பிரான்ச்சுக்கு மேலே தெரியாது. லட்சத்தில் போட்டிட்டு தோக்குறது தான் நம்ம பெருசாக பார்க்குறோமே ஒழிய ஃபியூ தௌசண்ட்ஸில் கம்பீட் பண்ணி டாப்பில் போகிறத நம்ம வந்து பார்க்குறதே கிடையாது. ஆனால் வாய்ப்புகள் நிறைந்த உலகம். இதில் வந்து மதிப்பெண்களை வைத்து உங்களை எடை போட முடியாது. இந்த தேர்வில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. +2க்கு அப்புறம் 80 நுழைவுத் தேர்வுகள் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 75 நுழைவுத் தேர்வில் உங்கள் +2 மார்க்கே பார்க்க மாட்டாங்க. இப்போது உங்களுக்கு 30 நுழைவுத் தேர்வுகளோட விண்ணப்பங்கள் வந்து கொடுக்கப்படுகின்றன. அது எங்களோட இணையதளம் indiacollegefinder.org வழியாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் நீங்கள் அப்ளிகேஷன் போடணும், எல்லாத்தையும் எழுதணும். எழுதிட்டு நீங்கள் வந்து என்னெல்லாம் கிடைக்குதோ அதில் அது மூலமாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உருவாக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் 43 எக்ஸாம் ஆகும், 50 30 எக்ஸாம்லாம் எழுதி 10 15 அட்மிஷன் வாங்குறாங்க. உங்களோட பிரெயினோட ஃபுல்லஸ்ட் கெப்பாசிட்டியை ட்ரை பண்ணுங்கள். வாங்கிட்டு கூட ரிஜெக்ட் பண்ணுங்கள். நான் வந்து படிக்கலைங்கிறத வந்து நான் வந்து முதல்ல இதை திறமையை அது வந்து எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சூஸ் பண்ணுறது பெட்டர். இல்லைன்னா பின்னாடி எங்களை மாதிரி ஐயோ நான் 11th 12th படிக்கும்போது யாராவது சொல்லி தான் நான் படிச்சுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படக்கூடாது. ஆனால் ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்னாடி அதில் உள்ள வாய்ப்புகளை சுத்தமாக கம்ப்ளீட்டாக பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன படிக்கணுங்கிறது வந்து எல்லாத்தையும் எழுதி அட்மிஷனை வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுங்கள். அட்மிஷனை வாங்குறதுக்கு முன்னாடி எதையுமே ரிஜெக்ட் பண்ண வேணாங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். கட் ஆஃப் வந்து பார்க்கவே கூடாது. ஏன்னா இன்னும் சிபிஎஸ்சி ரிசல்ட்ஸ் வரல. மதிப்பெண்கள் வந்துன்னா சிபிஎஸ்சியில் வரக்கூடிய மாணவர்கள் உள்ளே வருவாங்க. உங்கள் மதிப்பெண்கள் வாங்கினதில் நிறைய பேர் வந்து ஐஐடிக்கு போவாங்க, அது மாதிரி நீட்டுக்கு போவாங்க. அது தவிர வந்து அவங்க வந்து நிறைய நிகர்நிலை பல்கலைக்கழகங்களுக்கு வந்து போவாங்க. நிறைய பேர் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் காசு கொடுத்து போயிருப்பாங்க. ஆனால் இந்த கம்யூனிட்டிக்கு இந்த கட் ஆஃப் இங்கே வரும் அப்படின்லாம் யாருமே அறுதிட்டு சொல்ல முடியாது. பட் டேட்டா வந்து அது பேசிக்கலி வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எப்படி வேணாலும் நம்ம உபயோகப்படுத்தலாம். உங்களுக்கு வந்து தகவல்கள் தெரியாத காரணத்தினால, ஏன்னா அதில் பஞ்சிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, இந்த ஆண்டு ஒரு ரேஞ்சில் இப்போ உதாரணத்துக்கு 10,000 ஒரு 90 to 91 இந்த வருஷம் 10,000 பேர் இருந்தாங்கன்னா அடுத்த வருஷம் 1,00,000 பேர் கூட இருக்கலாம், இல்லை 10 பேர் கூட இருக்கலாம், என்ன வேணாலும் மாறலாம். அதெல்லாம் வந்து தெரியாமல் நம்ம வந்து அதில் எத்தனை கம்யூனிட்டி, எந்த பாயா கேர்ளா, அவங்க எங்கே சூஸ் பண்ண போகிறாங்க. இப்போ நான் ஒரு நல்லா படிச்சிருக்கேன், மதிப்பெண்கள் வாங்கியிருக்கேன், பட் என்னோட வந்து நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கேன், நான் அதை தாண்டி வரமாட்டேன் அப்படின்னா அந்த குழந்தை அதோட சுருங்கிக்கும். அது வாய்ப்புகள் இருந்தாலும் கூட போகாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கும்போது இது கிடைக்கும் அது கிடைக்கும்னு சொல்லி உங்களை உருவாக்கிட்டா, இந்த பயத்தை வச்சு நீங்கள் என் குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லி போய் நீங்கள் தனியாரில் பணம் கட்டணும் தான். அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ராப் மாதிரி உங்களுக்கு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் தான் நம்ம எல்லோரும் விழுந்துட்டுருக்கோம். மதிப்பெண்களை தாண்டி ஒரு உலகம் இருக்குது. நீங்கள் வந்து தயவுசெய்து கவுன்சிலிங்லேயே உங்களுக்கு இதை விட நல்ல கல்லூரிகள் கிடைக்கும். ஏன்னா ஔவையார் சொன்ன மாதிரி நான் ஒரு இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா இதை தாண்டி நான் எதையுமே பார்க்குறதில்ல. அதனால் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தெரியாது. நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் ஓப்பன் மைண்டோட பார்த்தீங்கன்னா இதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஆனால் தேடல் உங்கள்கிட்ட அதிகமாக்கணும். உங்கள் தேடல் ஆழமாகவும் விரிவாகவும் இருந்தால் தான் உங்களுக்கு வைரங்கள் கிடைக்கும். பட் நம்ம தேடுறதுக்கு ரெடியாக இல்லை. அரசு என்னோட தாழ்மையான வேண்டுகோள் தமிழக அரசு வைக்கிறது என்னென்னா, தயவு செய்து இந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி அந்த சிங்கிள் விண்டோ அட்மிஷன் ப்ராசஸை கொண்டு வாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது எண்ணற்ற கிராமப்புற மாணவர்கள்ட்ட வந்து சர்டிஃபிகேட்லாம் எல்லாரும் ஆசிரியர்களே பிடுங்கி வச்சுட்டு நிறைய ப்ரொஃபஸர்ஸ் வந்து ஏஜென்ட் ஆக்கி ரியல் எஸ்டேட்டை விட ஒரு மோசமான பிஸ்னஸாக இன்றைக்கி வந்து கல்வி வந்திருக்கு. அதனால் அந்த மதிப்பெண்கள் வாங்கிய மாணவர்களை தயவு செய்து தமிழ்நாடு தரவரிசை பட்டியல் வெளிப்படுத்தி அண்ணா பல்கலைக்கழகம் வாயிலாக இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா இப்போ நம்ம திருப்பி ஆளுநர் இடையும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. என்னோடய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செய்து இந்த சிங்கிள் விண்டோ அட்மிஷன் கொண்டு வந்து, ஏன்னா அன்னைக்கு வந்து நம்ம பண்ணும்போது நிறைய இடங்களில் பண்ண முடியல. இன்றைக்கி உங்களுக்கு இன்டர்நெட் பேண்ட்வித் எல்லாமே இருக்குது. ஏன்னா ரயில்வே டிக்கெட்டிங்கே நம்ம ஒவ்வொரு இடத்துலேருந்து நம்ம சூஸ் பண்ணுறோம். இதை ஈஸியாக எடுக்க முடியும். மாணவர்கள் பெற்றோர்கள் நலன் கருதி தரவரிசை பட்டியல் முடிந்தவுடன் அண்ணா பல்கலைக்கழகம் வாயிலாக நான் பேசிக்கலி தமிழக அரசு வந்து உடனடியாக மாணவர்களின் நலன் கருதி இந்த சிங்கிள் விண்டோ அட்மிஷன் கொண்டு வந்தால் இந்த மாதிரி குழப்பங்கள் இருக்காது. எல்லாம் இது வந்து பெற்றோர்கள் வந்து எனக்கு கிடைக்காது அப்படிங்கிறத விட நான் கவுன்சிலிங் வந்தால் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வராங்க. ஏன்னா இன்றைக்கி சாய்ஸ் ஃபில்லிங்கில் நிறைய பேர் கிராமப்புற மாணவர்களுக்கு போடுறதில்லை. ப்ரௌசிங் சென்டர் போகிறாங்க, இல்லை யாராவது ஒருத்தரை நம்பி போகிறாங்க, அவங்க ஏமாத்துறாங்க, காலேஜஸில் காசு வாங்கிக்கிறாங்க, இந்த காலேஜ் ஃபஸ்ட்டு போடு, இந்த காலேஜ் செகண்ட் போடு அப்படின்னு சொல்லி அந்த பையனை வந்து ஏமாத்துறாங்க. பெற்றோர்கள் மாணவர்களுக்கு ஒரு போதுமான புரிதல் இல்லாத காரணத்தினால பெற்றோர்களும் மாணவர்களும் இதில் வந்து மிகவும் ஏமாந்து போகிறார்கள் தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படி கிடையாது. நான் தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் இன்ஃபர்மேஷன் சென்டர் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலிங்க்கு வந்து ஒரு நோடு வந்து ஆஃபீஸ் நோடு பண்ணலாம். கலெக்டர் அலுவலகத்துலேயே நீங்கள் வந்து வரிசையாக வர சொல்லி தரவரிசை பட்டியலில் வெயிட் பண்ணி, இப்போ நீங்கள் 5000 மாணவர் வந்து இப்போ மதுரையில் இருக்காருன்னா 5001 திருநெல்வேலியில் இருக்கலாம், 5002 வந்து உங்களுக்கு வந்து கோயம்புத்தூரில் இருக்கலாம், 5004 சென்னையில் இருக்கலாம். வரிசையாக ஒவ்வொருத்தராக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் இன்றைக்கி தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. அன்றைக்கி இருந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் கிடையாது.
இது வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு தான் வரணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அங்கங்கே ரிமோட்டில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டில் வெரிஃபிகேஷன் பண்ணி, இல்லை ஒரு காலேஜ்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல வெரிஃபிகேஷன் பண்ணி அங்கேருந்தே நீங்கள் இதை ஈஸியாக முடிச்சிடலாம். இன்றைக்கி ரயில்வே டிக்கெட்டிங்கே பண்ணுறோம். ஒரு டிக்கெட் நான் இங்கே பண்ணால் இன்னொரு டிக்கெட் பஞ்சாபில் பண்ணலாம், இன்னொரு டிக்கெட் வந்து நான் யூபியில் பண்ணலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம். ஆனால் இது வந்து அதை விட இன்னும் எளிமையாக்கப்படலாம். இது வந்து நல்ல நம்மள்ட்ட இன்றைக்கி இருக்க தொழில்நுட்ப வளர்ச்சிகளை இது ஈஸியாக பண்ணலாம். இது தமிழக அரசு வந்து உடனடியாக பண்ணினால் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உபயோகமாக எல்லாத்துலேயுமே. இப்போ ஏன்னா நம்மளை பார்த்து தான் உலகத்தில் இது பெஸ்ட்டு அட்மிஷன் ப்ராசஸ் வந்து single window system and basically மாணவர்கள் வந்து நேரடியாக பார்த்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த ரேங்க் போகுது, இதுக்கு அடுத்து இந்த ரேங்க் அப்படின்னு கிடைக்குங்கிறது தகவல் தெரியும். இன்றைக்கி வந்து தகவல் தெரியாமல் போனது காரணம் சாய்ஸ் ஃபில்லிங். ஏன்னா இப்போ ஒரு மாணவர் குறைவான மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் கூட அவருக்கு சாய்ஸ் ஃபில்லிங் நல்ல திறம்பட பண்ணியிருந்தால் அவர் ஃபஸ்ட் வர முடியும். இப்போ நாங்களே அனுப்புகிறோம். ஐஐடியில் மொத்த சீட்டே 7000 தான். எனக்கு 25,000க்கு எனக்கு ஐஐடியில் எனக்கு டாப் இன்ஸ்டியூஷன் பாம்பேயே கிடைக்குது, 22,000 25,000 இருக்கும். அப்படின்னா நிறைய பேருக்கு ஐஐடிலையும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியல, நீட்லேயும் பண்ண தெரியல. நான் நீட் பிஜிக்கெலாம் நாங்கள் கிட்டத்தட்ட 1500லேருந்து 2000 சாய்ஸ் கொடுக்குறோம் டாக்டரை உட்கார வச்சு. இவ்வளோ கொடுக்குறது இவ்வளோ கஷ்டம்னா நீங்கள் எவ்வளோ வேகன்சி முன்னாடியே போயிடுச்சு அப்படின்னா அந்த சீட்டில் நான் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ நீங்கள் இது வந்து இது ஒரு பெரிய ஹைலி காம்ப்ளெக்ஸ் இன்ஃபர்மேஷன். அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு பெற்றோர்கள் மாணவர்களுக்கு போதுமான தகவல் இல்லாமல் ஒரு முடிவுகள் எடுக்க முடியாது. குழந்தைங்களை மதிப்பெண்கள் வாங்கினதுக்கப்புறமா ஒரு நல்ல இன்ஸ்டியூஷனில் சேர்க்க முடியாமல் போகிறது அந்த பெற்றோர்களுக்கு மிகவும் வருத்தத்தை தரும். இன்றைக்கி வந்து கல்வி வந்து இலவசமாகவே நீங்கள் படிக்கலாம். இப்போ நீங்கள் அதான் நான் சொல்கிறேன், இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர் டேவிட் மேலன் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃப்ரீயாக சொல்லித்தரார். உலகம் முழுவதும் 65 லட்சம் பேர் படிக்கிறாங்க. அவர் அது இலவசமாக சொல்லித்தரதுனால அது வேல்யூ கிடையாது. பட் ஐஐடி மெட்ராஸ் 3 லட்சம் வாங்கினா நம்ம ஐஐடி மெட்ராஸில் 3 லட்சம் கொடுக்க ரெடியாக இருக்கும். அதனால் நீங்கள் நல்ல இடம் எதுங்கிறது அடுத்த பெஸ்ட்டை பார்க்குற வரைக்கும் இதுதான் பெஸ்ட் அப்படின்னு நினச்சி நம்ம ஏமாந்துட்டு இருக்கோம். அதனால் அடுத்த வாய்ப்புகள் உங்களுக்கு தெரியாத காரணத்தினால அதை பெரியார் சொன்ன மாதிரி ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாற்றிட்டு தான் இருப்பாங்க. அதனால் நம்ம ஏமாறுதல் கூட்டமாக தான் இருக்குமே வழியே இன்னும் அந்த விழிப்புணர்வு வந்து நமக்கு நிறைய வரல.
அரசும் மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி நிறைய தகவல்கள் கொடுக்குறாங்க. அது எப்படி மாணவர்கள் பயன்படுத்திக்கணும்?
இல்லை, அரசு வந்து இப்போ நிறையா வந்து இப்போ நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த டிஎஃப்சி சென்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நீங்கள் போய் அரசு கல்லூரிகளில் பண்ணிங்கன்னா மிகவும் நல்லது. தனியார் கல்லூரிகளில் வந்து நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா நீங்கள் எங்கள்கிட்ட சேருங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு நிறைய ப்ரொமோஷன்ஸ் வந்து இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நல்ல ஒரு கல்லூரிகள் நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் பணம் அதிகமாக செலவழிக்காமல் குறைவாக செலவழித்து உங்கள் குடும்பத்துக்கு அதை சேவ் பண்ணி கொடுத்து இது வழியே நல்ல கல்வி எடுத்து நீங்கள் உயர்கல்வியில் இன்னும் பெஸ்ட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறது என்னோடய வேண்டுகோள்.